ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. காலை பத்து மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் திருவோணம். மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு அவிட்டம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூஷம். மகா சிவராத்திரி திருநாளாகிய சுப முகூர்த்த நாளாகிய, அதாவது சிவராத்திரி திருநாள் அப்படிங்கிறது மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனால உங்களுடைய மனசில் மலையளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட மகா சிவராத்திரி பிரார்த்தனை பண்ணும் பொழுது மலையளவு கஷ்டங்கள் கூட பனி போல நீங்கக்கூடிய, உங்களுடைய உடல் ரீதியான வகையில் பிணி அப்படிங்கிறது நீங்காத பிணியாக இருந்தால் கூட நீங்காத பிணி என்ற நோயிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய, அதாவது பொதுவாகவே சிவ பெருமானுடைய அருள் அப்படிங்கிறதுக்கு மேலே வரம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. சிவராத்திரி திருநாள் அப்படிங்கிறத விட மகா சிவராத்திரி திருநாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும். அச்சமில்லாமல் உழைத்து மிகப்பெரிய உச்சத்தை நிச்சயமாக அடைய முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு எவ்வுலகமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க பிரம்மாண்ட நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மதி யோகத்தால் மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது ஆதாயமோ அனுகூலமோ சேதாரம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஆதாரமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறைவான வாய்ப்புகளை கூட நிறைவாக பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க பக்கர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். கஷ்டகாலங்கள் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேர்க்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சமையலுக்கு உப்பு முக்கியம், வாழ்வதற்கு டப்பு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அவிநாசியப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் கியூ. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். பாக்கியமான சூழ்நிலைகள் படியேறி வரக்கூடிய நல்லதொரு சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உரிய நேரத்தில் அரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க ஆதிலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மர்ம நோயும் கர்ம வினையும் விலகக்கூடிய சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதம் இருக்கும் இடத்தில்தான் புனிதம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ பி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் வெளிப்படும். பொதுவாகவே ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகளை உதிரியாக்கி ஏற்றங்களை காண முடியும். பல் மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்காலமாக இருந்தாலும் தற்காலமாக இருந்தாலும் தாய்மையின் தாத்பரியத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நாகநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி கியூ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகும். நல்லதொரு நலம் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வளம் கிடைக்கக்கூடிய, குடும்பத்துக்கு குபேர சம்பத்து பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க யோக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் you are. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அடர்த்தியான லாபங்கள் கிடைக்கும். பொதுவாகவே உங்களால் வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவுகளால் செலவுகள் ஆகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலுக்கு மனம் வேண்டும், வாழ்வதற்கு பணம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நீலகண்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் காணக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் பதார்த்தமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதுமைக்கும் புரட்சிக்கும் முயற்சிகள் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க சந்தான விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் வலிமையாகும். அதாவது ஆசிரியர் முதல் ஆடிட்டர் வரை ஆதாயம் சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கற்பூர புக்தியோடு அற்புதமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மங்கள லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கும். அதாவது வளம் கிடைக்கக்கூடிய, ஜெயம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் கவனம் சிதறாமல் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கல்யாண சுந்தரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறும். அதாவது புன்னகையோடு செயல்பட்டு பொன் நகை சேர்க்கக்கூடிய, புதிய பூமி சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும் என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க முக்தி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.